ஹர ஹர நம பார்வதீபதே, ஹர ஹர மகாதேவா. ஓம் நமோ பிரம்மண்ய தேவாயா கோபிராமண ஹிதாய ச ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம. இன்று விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மரதௌ ஜேஷ்ட மாதம் என்கின்ற மிதுன மாதம் தேய்பிறை சதுர்தசி. இன்று ஓமவாசரம் செவ்வாய்க்கிழமை. சூலநாம யோகம் காலை 9:15 வரை. தொடர்ந்து கண்டநாம யோகம். பத்திரை கரணம் 7 மணி வரை. தொடர்ந்து நாகவகரணம் என்று மதியம் 12:55 வரை. ரோகிணி நட்சத்திரம். இன்று அங்காரக சதுர்தசி. இன்று மகாகணபதி பிள்ளையாரை வழிபடுவதும் பிள்ளையாரும் முருகரும் சேர்ந்து இருக்கின்ற மலைத்தலங்களிலே வலம் வருவதும் திருக்கருகாவூர் அருகிலுள்ள காவலூர் முருகனை வழிபட்டு அபிஷேக ஆராதனை செம்பால் அபிஷேகம் செய்வதும் செவ்வாய்க்கு அதிபதியான வைத்தீஸ்வரன் கோயிலிலே வழிபடுவதும் முருகரை உபாசனை தெய்வமாக வழிபடுகின்றவர்களுக்கு கணபதி கணேசன் இப்படி பிள்ளையாருடைய பெயர் கொண்டவர்களும் சுப்பிரமணியன் வேல்முருகன் இப்படி முருகன் மற்றும் முருகனுடைய ஆயுதங்களுடைய வேலாயுதம் இப்படிப்பட்ட பெயர்கள் உள்ளவர்களுக்கு இந்த முருகரை வழிபடுவதால் குறிப்பாக தேனிமலை, திருப்போரூர், காஞ்சாத்மலை, திருப்பரங்குன்றம் இப்படி 6 படை வீடுகளில் உள்ள முருகரை வணங்குவதும் கந்த சஷ்டி கவசம் ஓதுவதும் சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பதும் இன்று மகேந்திர பள்ளியிலே போதாயன அமாவாசை செய்வதும் பல கோடி பித்திருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்து ஆற்றாமல் கழித்த பாவத்திற்கு விடிவு கிடைக்கும் நல்ல நாள். பிரயாணங்களிலே பாதுகாப்பு தருகின்ற ஒவ்வொருவரும் சிறிது 3 அங்குலம் வேல் கண்டிப்பாக வைத்திருப்பது நல்ல பாதுகாப்பு கவசம் தருகின்ற அற்புதமான நல்ல நாள். இந்த வருடம் முழுவதும் முருகரை சுப்பிரமணியரை வழிபடுவதும் காரிய சித்தியை தருகின்ற நாள். எல்லாவற்றிலும் ஏற்றம் தரும் நல்ல நாள். குறிப்பாக இராணுவம் மற்றும் காவல்துறையினருக்கு மிக அற்புதமான ரோகிணி நட்சத்திரம் கூடிய நல்ல நாள். இன்று காஞ்சிபுரத்தில் உள்ள பாண்டவதூத பெருமாள் மற்றும் அருகில் உள்ள கிருஷ்ணர் வேணுகோபாலன் என்கின்ற பெயர்கள் உள்ள பெருமாளை வணங்குவதும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நல்ல நாள். இன்று அரளிப்பூவை தொடுத்து வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகரை வணங்குவதும் ஸ்ரீம் சரவண பவா என்கின்ற மந்திரத்தை ஓதுவதும் தக்காளி சாதம் படைத்து தானம் கொடுப்பதும் நல்ல பூமி நிலம் இடம் இவைகள் கிடைப்பதற்கும் வாஸ்து குற்றங்களுக்கும் நல்ல நிவர்த்தி தரும் நல்ல நாள். நாளைய அமாவாசையானது புதன்கிழமை, ஆங்கிலம் 25/6, அதாவது ஜூன் மாதம் 2025 புதன்கிழமை அமாவாசைக்கான தேவையானவற்றை தயார் செய்து கொள்ளுங்கள். பித்தளை மற்றும் காப்பர் வெள்ளி இதில் உள்ள தாம்பாளம், தர்பை சட்டம், கூர்ச்சம் என்கின்ற புக்கணம், 3 தர்பையினால் செய்த பவித்திரம், ஆண்கள் கருப்பு எள்ளு, பெண்கள் வெள்ளை எள்ளு, மணப்பலகை, சொம்பு, பஞ்சபாத்திரம், உத்திரணி, கங்கை காவிரி கலந்த புண்ணியமான தீர்த்தங்கள். உதவிக்கு பஞ்சாங்கம் கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாளை அமாவாசை சங்கல்பம் மிக விரைவில் தரப்படும். இன்று போதாயன அமாவாசை செய்து மகேந்திரப்பள்ளியிலே தான தர்மங்கள் செய்வதும், சப்பாத்தி, பூரி இப்படி கோதுமை மாவினால் ஆன உணவுகளை கொடுப்பதும், நித்திய தர்ப்பணம் செய்வதும் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு காலத்திலும் எதிர்காலத்திலே நாம் எதிர்கொள்ள வேண்டிய எத்தனையோ சங்கடங்களுக்கு அதை எதிர்கொள்ளும் தைரியத்தை கொடுக்கின்ற நல்ல நாள். இன்று செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் மற்றும் 9, 18, 27 பிறந்தவர்களுக்கும் ரோகிணி நட்சத்திரம் கூடிய செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கும் மிக ஏற்றம் தரும் மிக நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.